இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தலைமை சட்ட அதிகாரி, அதாவது அட்டார்னி ஜெனரல், இவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இவர் தான் இந்தியாவின் மிக உயர்ந்த சட்ட அதிகாரி. இந்தியாவின் மிக உயர்ந்த சட்ட அதிகாரி, first law officer of India, first law officer அப்படின்றது சொல்லலாம். ஸோ வந்து இவர் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கிடையாது. He is not a executive. நிர்வாகியில் இவர் வர மாட்டார். ஸோ இவர் வந்து யாரால் நியமிக்கப்படுறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜனாதிபதியால் நியமிக்கப்படுறாரு. இவருக்குன்னு பதவிக்காலம் அப்படின்றது கிடையாது. இவரை நியமிக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர் தான். ஜனாதிபதி எவ்வளோ நாளைக்கு இருக்கணும்னு சொல்றாரு, குடியரசுத் தலைவர் எவ்வளோ நாளைக்கு இவர் இருக்கணும்னு சொல்றாரோ அவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கலாம். எப்போ வேணாலும் இவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். அடுத்தாக மக்களவை கலைக்கப்படும் போது அல்லது இப்போ தேர்தல் முடிஞ்சு அவங்களுடைய பதவிக்காலம் முடிகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக இவருடைய பதவியும் சேர்ந்தே காலியாயிடும். இவரோட பதவியும் சேர்ந்தே தான் காலியாகும். நெக்ஸ்ட் வந்து இவரை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களோட ஆலோசனையோட தான் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். இவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 76 பகுதி 5ல் பகுதி 5ல், அதாவது மத்திய அரசு தொடர்பானதுனால பகுதி 5ல் 76ன்ற ஆர்டிக்கல் இவரை பற்றி சொல்லுது. ஸோ வந்து இவர் வந்து அட்வொகேட் ஃபார் சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசின் வழக்குரைஞர் இவர் தான். இவருக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ சிட்டிசன், இவர் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஆகிறதுக்கான தகுதிகள் இவருக்கு இருக்கணும். ஸோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு என்ன அப்படின்றத நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருப்போம். ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து 10 வருஷம் வந்து பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து அட்வொகேட்டாக வேலை பார்த்துருக்கணும், அல்லது 5 வருஷம் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக வேலை பார்த்துருக்கணும். அப்படி இல்லைனா எமினன்ட் பர்சனாலிட்டி, அதாவது வந்து குடியரசுத் தலைவரோட பார்வையில் மிகச்சிறந்த சட்ட வல்லுநராக இருந்திருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர் வந்து நியமிக்கப்படுவார். அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் இவருடைய பதவிக்காலம்ன்றது என்ன, அதெல்லாம் எவ்வளோ நாள்னு சொல்லலாம், சொல்லலைன்னு சொல்லியாச்சு. ஸோ பாராளுமன்றத்திற்கு ஆலோசனை கொடுக்குறாரு. ஸோ நீதிமன்றத்தில் மத்திய அரசோட பிரதிநிதியாக அவர் ஆஜராகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நீதிமன்றத்திலையும் இவரால் போய் வழக்காட முடியும். இந்தியாவுடைய முதன்மை சட்ட அதிகாரின்னு சொல்லியாச்சு. பாராளுமன்றத்தின் அங்கமான்னு கேட்டால் ஆமாம், இவர் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே போய் 2 அவைகளிலையும் ஓட்டு போடாமல் இவரால் உட்கார முடியும். ஸோ ஓட்டு போடாமல் இவரால் உட்கார முடியும். இவருக்கான பதவியை பொறுத்த வரைக்கும் ஸோ இவர் வந்து ஒரு எம்பி பதவிக்கு ஈக்குவலான சலுகைகளை பெறுவார். ஒரு எம்பிக்கான சலுகை என்னவோ அது எல்லாமே இவருக்காக வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பொறுத்த வரைக்கும் இவருக்கு உதவி பண்ணுறதுக்காக solicitor general, so solicitor general attorney ஜெனரலுக்கு உதவி பண்ணுறதுக்காக துணை சட்ட அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்கள சொலிசிட்டர் ஜெனரல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்களுடைய பணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மத்திய அரசுக்கு ஆலோசனை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பிரசிடென்ட் சொல்லப்படக்கூடிய மற்ற சட்டம் தொடர்பான பணிகளை பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் வந்து பொறுத்தோன்னா கான்ஸ்டியூஷனில் சட்ட அதிகாரிக்கு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதையும் பண்ணுவார். நெக்ஸ்ட் வந்து இவருடைய ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த லோக்சபா, ராஜ்யசபா மற்றும் ஜாயின், அதாவது வந்து கூட்டு, ஸோ கூட்டு அமர்வில் வந்து இவர் வந்து பங்கேற்பார். அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ப்ராக்டிஸ், ஸோ வந்து ப்ரைவேட் ப்ராக்டிஸ் அப்படின்றத பண்ணலாம். அதாவது அரசு தொடர்பானது மட்டும் இல்லாமல் இவரால் தனியார் கேசஸையும் எடுக்க முடியும். ஆனால் அரசுக்கு எதிரான கேஸை இவரால் எடுக்க முடியாது. ஸோ அவ்வளோதான் இவரை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து அரசுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் இவர் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இவர் வந்து அரசினுடைய சட்ட அதிகாரி அப்படின்ற காரணத்தினால. ஸோ அவ்வளோதான் அட்டார்னி ஜெனரலை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக அப்படியே வந்து இந்த அட்வொகேட் ஜெனரலையும் பார்த்துடலாம்.
ஸோ அட்வொகேட் ஜெனரல் அப்படின்றது மத்திய அரசுக்கு எப்படி வந்து தலைமை சட்ட அதிகாரி அட்டார்னி ஜெனரலோ, அதே மாதிரி வந்து மாநில அரசுக்கு இருக்கக்கூடியவர் அட்வொகேட் ஜெனரல். ஸோ அவரை அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. மாநிலத்தின் தலைமை சட்ட அதிகாரி இவர் தான். இவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 165, அதாவது இந்த 76லேருந்து 11 கழிச்சிங்கன்னா ஸோ வந்து 65ன்றது வரும். அதற்கு முன்னாடி வந்து 1 போட்டுக்கோங்க. ஸோ போட்டிங்கன்னா 165ன்றது வந்துடும். இவரை பொறுத்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா கவர்னர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இவருக்கான பதவிக்காலம் அப்படின்றது இவ்வளோ நாள் தான் சொல்லி கிடையாது. ஸோ வந்து ப்ளஷர் ஆஃப் கவர்னர், கவர்னர் எவ்வளோ நாள் இவரை பதவியில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரோ அவ்வளோ நாள் வச்சிருக்க முடியும். இவரோட குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவர் Indian citizen plus high court judge ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதாவது மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்துக்கான ஜட்ஜ் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் இவருக்கு இருக்கும். நெக்ஸ்ட் இவருடைய சேலரி முடிவு பண்ணக்கூடியது அங்கே அவருடைய சேலரி முடிவு பண்ணுறது பிரசிடென்ட், இங்கே இவருடைய சேலரி முடிவு பண்ணுறது கவர்னர். நெக்ஸ்ட் வந்து கவர்னர் நினைச்சா ரிமூவ் பண்ண முடியும். இவருக்கான சலுகைகளை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் ஜெனரலோட சலுகைகளை பொறுத்த வரைக்கும் இவருக்கு எம்எல்ஏவுக்கான சலுகைகள் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தினுடைய சட்டம் தொடர்பான எந்த ஒரு வழக்குகளுக்கும் இவர் தான் ஆஜராவார். ஸோ கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதோ ஒரு கேஸ் போடுறாங்கன்னா இவர் தான் ஆஜராவார். இவருக்கு கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட்ஸ் லாயர்ஸ் ஆஜராவாங்க. ஸோ அவ்வளோதான் அட்வொகேட் ஜெனரல் மற்றும் அட்டார்னி ஜெனரலை பற்றி பார்த்துட்டோம். மற்ற தகவலை அடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.